அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இந்த ஜாதகம், ராசி இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை தன்மை வாய்ந்தது?
நம்ம நண்பர் ஒருத்தர் எட்வின் இன்னிட்டு ஒருத்தர் இருக்கிறார்.
ம்.
அவர் இப்போ ஏப்ரல் மாதம் ஐசிஎஃப்லேருந்து ரிட்டையர்ட் ஆக போகிறார். எஸ்எஸ் ஆகிறார், ஷாப் சூப்பரண்ட் ஆகிறார். அவர் கிறிஸ்டின்.
ம்.
அவர் அவர் பையன், ஒரு பொண்ணு, பொண்டாட்டி, நாலு பேரும் நம்ம வீட்டு பின்னாடி இருக்குது டான் பாஸ்கோ சர்ச்.
ம். ம்.
அதுக்கு தவறாமல் போவாங்க. ஆனால் அவர் வந்து அடையாறில் ஒரு கிறிஸ்துவ இது ந விழா நடந்தது. அதுக்கு போய் வந்துட்டு ஐசிஎஃப் பஸ் ஸ்டாண்டில் இறங்குறாரு. ஒரு வண்டிக்காரர் எத்தனை வந்து அடிச்சு இந்த கால் மூணு துண்டாக ஒத்தி போச்சு. ரயில் ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக பிளேட்டுங்க போட்டாங்க. சரி, ஒரு முறை நடந்தது, இது போகட்டும். இன்னொரு முறை வண்டியில் போய் ஒரு வண்டிக்காரன் வந்து அடிச்சு இன்னொரு கால் மூணு துண்டாக வந்து போச்சு. இப்போ இங்கே எங்கே போனார் கடவுள்? அதனால் எந்த கடவுளாலையும் எந்த மனிதனையும் காப்பாற்ற முடியாது. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது, பையன் நல்லா இருப்பான், பொண்ணு பாவம் வாழ்க்கைக்கு உதவாததாகி போச்சு. ஏன் என்ன கடவுள் ஏன் இப்படி ஆக்குனாரு? ரெண்டு பசங்க, ஒரு பையன் நல்லா இருக்கிறான், ஒரு பொண்ணு வாழ்க்கைக்கு உதவாத ஆகிப்போச்சு. ஏன் ஆகிப்போச்சு? இது ஏன் இறைவனுடைய பாடு இப்படி? ஆனால் இது கடவுள் பண்ணாங்கன்னு நினச்சின்னு கடவுள் அதெல்லாம் பண்ணுறதில்ல. எத்தனை கோடி கடவுள் வேணும் உலகத்தில்? மனுஷனை எண்ண முடியாத கோடிக்கு இருக்கிறான். அப்போ ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையிலையும் கடவுள் வந்து வந்து உன் வாழ்க்கையில நீ என்ன பண்ண, நன்மை பண்ண, தீமை பண்ணனா கடவுள் மனுஷனோட ஜாஸ்தி உண்மை இல்லையா? மனிதனுடைய இன்ப துன்பத்துக்கு அவனே காரணம், இறைவன் காரணமே கிடையாது. நான் கஷ்டப்படுறேன்னா நான் செய்த பாவம் ஏதோ. அப்படிப்பட்ட மகான் பட்டினத்தார் உஜினியில் சொல்கிறாரு. அவரை இங்கே தொந்தரவு கொடுக்குறாங்க, பூம்புகாரில் சொந்தக்காரெல்லாம் ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, அவர் இருக்க விடலை படுக்க விடலை அப்படின்ட்டு தொல்லை போகிறாங்கன்ட்டு வடநாடுக்கு போயிடலான்னு மத்திய பிரதேச உஜ்ஜயினிக்கு போயிட்டார். உஜ்ஜயினி நாட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அவர் வாய் சும்மா இல்லாத எதையோ சொன்னார், மண்ணை மாட்டிக்கினான்.
அவர் எத்த போய் கழுகு மரம் ஏற்ற போறேன்றான் பத்ரகிரி மன்னன். அவ்வளோ பெரிய மகான். அவர் அங்கே சொல்கிறாரு, என் செயலாவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணர பெற்றேன். ஏன்னா நான் சராசரி மனுஷன் கிடையாது, நான் பாவ புண்ணியங்களை பண்ணின்னு இருக்கிறதுக்கு சராசரி மனுஷன் கிடையாது. நான் சராசரி மனுஷன்லேருந்து தாண்டினவன் நான். எனக்கு வந்து எந்த எந்த மனிதனாலையும் எந்த பாவமும் எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா நான் உன்னை தவிர உலகத்தில் எதையுமே நம்பாதுவேன். அப்போ எனக்கு ஒரு தீமை நடக்குதுன்னா அது நீ தான்டா கொடுக்குற அப்படின்றான் இறைவன்கிட்ட. அதனால சொல்கிறான், என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணரப் பெற்றேன். இந்த ஊன் உடல் எடுத்து யாதொன்றும் செய்யவில்லை, முன் செய்த வினையோ இங்கு வந்து மூழுதேன்றான். இந்த பிறப்பில் நான் எந்த தீமையும் செய்யலை, ஆனால் போன பிறப்பில் நான் என்ன பாவம் பண்ண எனக்கு தெரியாது, அந்த பாவம் இங்கே வந்து நடக்குதான்றான் அவ்வளோ பெரிய மகான். அப்போ சராசரி மனுஷனுக்கு நடக்காதா சொல்லுமா?
நடக்கும்.
ஆனால் இதை மனுஷன் ஏற்றுக்கிறது இல்லையே. கடவுள் என்ன இப்படி பண்ணிட்டாரு, கடவுள் இப்படி கொடுத்துட்டார், நான் செய்ததை மறந்துடுறது. இது இந்த பழி மனுஷன் ரெண்டு விதத்தில் பழி போடுவான். நான் ஆயிரம் தவறுகளை பண்ணுவேன், நான் கஷ்டப்படுறேன். அப்போ நான் சொல்லுவேன், இல்லைங்க நான் நிறைய தப்பு பண்ணிட்டேங்க, அதனால் நான் கஷ்டப்படுறேன்னு ஒத்துக்கவே மாட்டேன். என்னுடைய வார்த்தைகள் என்ன தெரியுமா? எவ்வளோ கடவுளை கும்பிட்றங்க, எனக்கு என்ன கதி வச்சான் பாருங்க கடவுள், அவன் மேலே போட்டுடுவான். அப்படி இல்லைன்னா என் விதிங்க இதெல்லாம் அப்படின்டுவான். நான் செய்தேன்னு ஒத்துக்கவே மாட்டான். இது மனுஷனுடைய சுபாவமாயிடுச்சு இல்லையா? ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் வாழ்வு அமையுமே தவிர இங்கே இறைவனுக்கு வேலையே கிடையாது. உன் பிறப்பும் இறப்பும் உன்னாலேயே நடக்குதே தவிர இறைவன் உன்னை பிறக்க வைக்கிறதில்லை, இறக்க வைக்கிறதும் இல்லை. அதனால்தான் காரைக்கால் அம்மையார் பாண்டிச்சேரியில் இருந்தது. அது புருஷங்காரன் ஒரு மாம்பழம் வாங்கி கொடுத்து அமிச்சார் சாப்பாட்டுக்கு வையின்ட்டு. ஒரு பிச்சைக்காரர் வந்தார், சிவ தொண்டன் வந்தார். இந்த மாம்பழத்தை அந்தம்மா அவனுக்கு போயிட்டு சோறு போட்டாங்க. வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்கு போனார். எங்கம்மா அந்த மாம்பழத்தம்மான்றார். எந்த மாம்பழத்தை கொடுப்பாரு? இப்போ காலத்து பொண்டாட்டி அந்த யோ போட்டதை துண்ணு, இல்லைன்னா எங்கே போய் ஹோட்டலில் துண்ணுன்னுவாங்க இல்லையா? அதானே இந்த காலம். அந்த காலத்துக்கு பொண்டாட்டியெல்லாம் புருஷனுக்கு பயப்படுவாங்க, ஐயோ இப்போ என்ன அவருக்கு பதில் சொல்கிறது அப்படின்ட்டு சிவபெருமானாண்ட போய் இப்படி ஒரு டவர் நடந்து போச்சு சாமி, என்னை எப்படி காப்பாற்ற போறேன்னா கையில் ஒரு மாம்பழம் வருது. அந்த மாம்பழத்தை எடுத்து போய் அரிஞ்சு கணவனுக்கு வைக்கிறாங்க. கணவன் சாப்பிட்றாரு. இல்லையே இது சாதாரண மாம்பழ டேஸ்டே இல்லையே, இது ஒரு அபரிமிதமான ருசியாக இருக்குதே.
இது ஆச்சரியமான பழமாக இருக்குது அப்படின்னும் போது அப்போ மனைவி சொல்கிறாங்க, அப்பா நீ வாங்கி கொடுத்த பழம் ஒரு சிவ தொண்டன் வந்தார், அவருக்கு போட்டுட்டேன், இறைவன்கிட்ட போய் வேணும்னு இறைவன் கொடுத்த பழம் பாருன்னும் போது கணவர் சொல்கிறாரு, நான் இவ்வளோ நாள் உன் கூட வாழ்ந்தது பெரும் பாவம். ஏன்னா நீ ஒரு மகான், நான் போய் கடவுள்கிட்ட கையேந்தின கிடைக்குமா? ஆனால் நீ கையேந்தின கிடைக்குது. ஏன்? கடவுள் உனக்கு இசைந்து இருக்கிறான், நீ கடவுளையே நம்பி இருக்கிற, அதனால் உனக்கு கொடுக்குறான், உன் கூட நான் வாழ தகாது, நீ போம்மா அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். அந்த அம்மா அன்னைக்கிலிருந்து வெளியே அப்படி ஒரு ஊராக வந்து கட்சியில் திருவாலங்காட்டுக்கு போயிட்டு திருவாலங்காட்டில் சொல்கிறாங்க அந்த அம்மா, ஐயா நான் பிறக்கக்கூடாது இந்த உலகத்தில், அப்படியே நான் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்து இந்த பிற மறு பிறப்பு நான் எடுத்துட்டா உன்னை மறக்கக்கூடாது. எப்படி இருக்குது பாரு. நான் இருந்தா என்ன சொல்லுவேன், யோ நான் பிறக்கக்கூடாது, அப்படியே பிறந்துட்டா இந்த ஊர் ஃபுல்லாக எனக்கு சொந்தமாயிடணும்னு. இதான மனிதனுடைய ஆசை. இந்த ஆசைக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்தவங்க மகான்கள். ஆசையோடு வாழறோம் மனுஷன். ஆசையோடு வாழும்போது துன்பங்கள் வரதான் செய்யும். ஆசையற்று வாழும்போது துன்பமும் இல்லை இன்பமும் இல்லை, அமைதி இருக்குது. இதம்மா வாழ்க்கை.
ராஜயோக பாடசாலை இது வந்து சித்தர்களோட முழுக்க முழுக்க சித்தர்களின் வழிகாட்டுதலில் தான் ஐயா நம்மளை வழி நடத்தினார். ஐயா எது கேட்டாலும் சித்தர்களை பற்றி தான் பேசுவார். ஏன் அப்படி அப்படின்னா அவங்க மட்டும்தான் சொன்ன மாதிரி நிற்பாங்க, சொன்ன மாதிரி செய்வாங்க. இப்போ இங்கே உக்காந்துக்கிட்டு, இப்போ நான் உக்காந்துட்டு இருக்கிறேன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு நான் சொல்கிறது ஒன்று, வெளியே போய் செய்யறது ஒன்றுன்னா அது சரியா இருக்குமா? இங்கே என்ன சொல்கிறோமோ அப்படி இருக்கணும். அதுதான் சித்தர்கள் வழி. மற்ற பேச்சாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆன்மீகத்தை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, கடவுளை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் என்னன்னா மேடையில் நல்லா வந்து தமிழ் உச்சரிப்போட ரொம்ப நல்லா பவ்யமாக பேசுவாங்க. வெளியில் போய் அவங்க செயல் அது நார்மலாக அவங்க வேற செயலில் போயிடுவாங்க. ஆனால் சித்தர்கள் வழின்றது அப்படி கிடையாது. என்ன பேசுகிறோமோ, இங்கே என்ன சொல்கிறோமோ, உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதில் நிற்கணும். அப்போ என்ன ஆகும்னா உள்ளம்ன்றது ஒன்று, புறம்ன்றது ஒன்று. உள்ளம் புறம் இது ரெண்டும் இப்படி சேர்ந்தா மாதிரி உள்ளம் புறமும் ஒன்றா பயணம் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா அது என்னைக்கும் நிலைக்கும், நிற்கும். உள்ளம் ஒரு பக்கம், புறம் ஒரு பக்கம், இது உயராது. இதுவே உயர்ந்துக்கிட்டு போகுதுன்னா அது நிற்காது. கடைசியாக இதுவும் அதுவும் முறுக்கிக்கின்னு இப்படி போயிடும், இல்லை அப்படி போயிடும். உள்ளம் புறமும் ஒன்றா வளரணும். அது வளர்றதுக்கான இடம் தான் இந்த ஆசிரமம். அதுதான் இந்த சித்தர்களோட வேலை. சித்தர் வழின்றது என்னன்னா அவங்க என்ன சொன்னாங்களோ அதில் நிற்பாங்க, அது மாதிரி உங்களை செய்ய சொல்லுவாங்க. அதுக்கான பலன் நீங்கள் அனுபவிக்கும் போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக இந்த சித்தர்கள் வழி ராஜயோக பாடசாலை. இப்போ இதில் என்ன சொன்னாங்க சித்தர்கள், நமக்காக என்ன சொல்லியிருக்காங்க? ஐயா வந்து இவ்வளோ விஷயங்களை சித்தர்கள் சொன்னதை தான் நமக்கு சொல்லியிருக்காரு. அப்போ இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்றத முதல்ல நம்ம பேசிக்காக ஒரு சிலது பார்க்கணும்.
இப்போ பொதுவாக வெளியில் எல்லாரும் மக்கள் தான், எல்லாரும் மனுஷன். இப்போ வெளியில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பாடம் வாங்கினவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். இவங்க என்னன்னா உள்ளுக்குள்ளேயே வந்து பார்ப்பாங்க. அப்போ உள்ளம் புறமும் ஒன்றா ஆகும் இவங்களுக்கு. வெளியில் பார்க்குறவங்களுக்கு வெளியே ஒரு மாதிரி இருப்பாங்க, உள்ள ஒரு மாதிரி இருப்பாங்க. நினைவுகள் ஒன்று இருக்கும், செயல் ஒன்றா இருக்கும். நமக்கு நினைவு தான் செயலாக மாறும். இதுதான் வித்தியாசம். அப்போது நாம் அந்த பாடம் வாங்கினவங்களாம் நினைவு என்னவோ அதை செயல்படுத்தணும். அப்போ நினைவை சரியாக வச்சுக்கணும். சரியான நினைவை முதல்ல நம்ம ஒவ்வொரு நினைவும், ஏன்னா பல கோடி எண்ணங்கள் மனசில் தோன்றிக்கிட்டே இருக்கும். அது சரியா, அந்த நினைவுகள் சரியா, எது எடுத்துக்கலாம் எது எடுத்துக்க கூடாது அப்படி பகுத்து ஆராய்ஞ்சு பார்த்து நல்ல விஷயங்களை எடுத்து நம்ம செய்யும் போது செயல் நல்லதாக மாறிடும். இப்போ அப்படிப்பட்டவங்க இந்த பாடம் வாங்கினவங்க அந்த நிலைமைக்கு வந்துடணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொன்னாங்க. இதில் என்னன்னா சத் சித் ஆனந்தம். இதுக்கு பேரே வச்சிருப்பாங்க, சச்சிதானந்தம் பேர் இருக்கும். ஆனால் அவருக்கே தெரியாது என்ன அது அது என்ன. என் பேர் சச்சிதானந்தம். இது சத்து சித்து ஆனந்தம். சத்துன்னா என்ன, சித்துன்னா சித்துன்னா அறிவு, சத்துன்னா பலம், ஆனந்தம்ன்றது மகிழ்ச்சி. இது ரெண்டும் சரியா இருந்தால் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த சத்தம் சித்தம் சரியா இருந்தால் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கும். அந்த அறிவுன்றது, சித்துன்றது அறிவு. இந்த அறிவுன்றது சிற்றறிவா இருந்தது. ஒரு நீ யோசிச்சு ஒரு வேலையை ஒரு முடிவெடுத்து சரியா செய்யும் போது அது சித்தா மாறும். அப்போ அது சித்தா மாறும்போது அந்த செயல்பட செயல்படுத்துறதுக்கு சத்து வேணும். அப்போ சத்தம் கூட சேர்ந்துடும். சத்தம் சித்தம் சேரும்போது ஆனந்தம் வரும் உனக்கு. இதுதான் வந்து சச்சிதானந்தம்னு பேரு. இதை சித்தர்கள் வகுத்தாங்க. இதை இப்படி வகுத்து தான் சச்சிதானந்தம்னு சொன்னாங்க. சத் சித் ஆனந்தம். அப்போ சிவம் ஆனந்தம், இது சித்துன்றது சிவம், சத்துன்றது சக்தி. இது ரெண்டும் ஒன்றா கலந்து ஒரு வேலையை செய்யும் போது ஆனந்தம். இது மூணு தான் சச்சிதானந்தம்னு பேர். இதையே தான் வந்து நம்ம இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு சொல்கிறோம். இடகலைன்னா உங்களுக்கு தெரியும், வலது சந்திரன், வலது சூரியன், இது சூரிய கலை அறிவு. சந்திரன் அப்படின்னா அது ஆற்றல். இது ரெண்டும் சேர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு எப்பவும். இது மாற்றி அது, அது மாற்றி இது, தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்கு. மூச்சு காற்று சந்திர கலையிலையும் சூரிய கலையிலையும் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி ஓடுறது நாம் மாற்றிக்கிறோம். இந்த அபியாசிகள் அத்தனை பேருமே அந்த மூச்சு காற்றை நம்ம மாற்றி, அதுக்கு தான் இந்த பாடம் இல்லையா? பாடம் அதுக்கு தான் வாங்கியிருக்கீங்க. அப்போ இந்த பாடம் வாங்கும்போது அதை நம்ம மாற்றி அதை எப்படி செய்யணும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம், அப்படி நீங்கள் செய்கிறீங்க. அப்போது இது ரெண்டும் மாற்றி நீங்கள் செய்யும்போது, சந்திரக்கலை சூரியக்கலை மாற்றி செய்யும்போது இது ரெண்டுத்தையும் ஒன்றா இணையிற இடத்துல அக்னி கலை உருவாகும்.
அக்னிக்கலை உருவாயிடும். அப்போது பதினெட்டு சந்திரக்கலை பதினெட்டு, சூரியக்கலை பன்னெண்டு, அக்னிக்கலை ஆறு, முப்பத்தாறு தத்துவங்கள்ல உடல் இயக்கம். இதுதான் சரியான இயக்கமாக இருக்கும். இந்த முப்பத்தாறு தத்துவங்கள்ல உடல் இயக்கம் சீராக இயங்கும் போது, இதுக்கு தான் அந்த கொடிமரம் வச்சிருக்கிறது. வெளியில கொடிமரம் வெளியில வச்சிருக்க அந்த முப்பத்தாறு இது போட்டு வச்சிருப்பாங்க. அதில் முப்பத்தாறு அடி அது உயரம். இதோட நம்ம முதுகு தண்டோட அமைப்பு தான் அந்த கொடிமரம். அதனால தான் உட்காரும் போது இது மாதிரி செவுத்துல சாந்துக்கணும், உட்காரக்கூடாது. முன்னாடி தள்ளி உட்காரணும், முதுகு தண்டு நேராக இருக்கணும். அது பெண்ட் ஆகிடும் அங்கே போய் சாஞ்சா, சரியா? அதனால நேராக உட்காந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே போகக்கூடிய அந்த காற்று பிராணன்ற அந்த உயிர் காற்று சீராக இயங்கும். அது இயங்கும் போது சக்கரங்கள் சீராக இருக்கும். இப்போ சீராக இயங்காததுனால தான் எல்லாம் கை காலெல்லாம் முறிக்கணுன்னு வாய் முறிக்கன்னு போகிறதெல்லாம் வந்து ஆக்சிஜன் போகாததால தான், இல்லை ஆக்சிஜன் அதிகமாக போயிட்டதால. நிறைய பேர் இந்த பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறாங்களே, ரத்த அழுத்தம் இல்லையா? இந்த ரத்த அழுத்தம் ஏன் வருது? ஹைப்பர் டென்ஷன், டென்ஷனால் வருது. ஏன் டென்ஷன் வருது? ஏன்னா மனசை மனசை நீங்கள் வந்து பக்குவப்படுத்திக்கல. மனம் போன போக்கில் போகும்போது டென்ஷன் தன்னால் வந்துடும். அப்போ மனசை வந்து சீராக்கிக்கணும். இல்லைன்னா சும்மா கிராஸ் பண்ணும்போது கூட ஒருத்தன் அவன் வேகமாக தான் வரான், சின்ன பையனோ பெரியவரோ ஏதோ ஒரு அவசரமாக போகிறாரு, உன்னை கிராஸ் பண்ணி போகிறாரு. உனக்கு உடனே என்ன ஆகும்னா முட்டாள் எப்படி போகிறான் பாரு, அந்த டென்ஷன். அப்போது உங்களுக்கு பிபி சர்ன்னு ஏறும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நீ பைக்கை போட்டு கீழே விழுந்துருவ. என்ன காரணம்னா அவ்வளோ வேகமாக அந்த பிளட்டு போய் கிளாட் ஆகிடும், பிரெயினில் கிளாட் ஆகிடும். இந்த ஹைப்பர் டென்ஷன் அப்படி பண்ணும். இந்த டென்ஷன் வரக்கூடாதுன்னா மனசை சுத்தமாக வச்சுக்கணும். எவனோ எப்படியோ போயிட்டு, உலகம் ரொம்ப பெருசு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுவாங்க. உன்ன மாதிரியே எல்லாரும் இருக்கணும். நீ ரூல் ஃபாலோ பண்ணுற, நான் பண்ண மாட்டேன், நான் படிக்கலை, நேராக வருவேன், உன்னை இடிக்கிற மாதிரியே வருவேன். இடித்தாதான் நீ கேட்கணும், நான் உன்னை இடித்து நானுவேன் கிட்ட வந்து. அப்போ உனக்கு என்ன ஆகும்? பிபி ரைஸ் ஆகிடும். இவனை அடிக்கலாமான்னு தோணும். ஆனால் நீ அடித்தா கூட ஒரு அறை நான் வாங்கின்னு போயிடுவேன், எனக்கு ஒன்றும் ஆகாது. டென்ஷன் ஆகி நீ அடித்த பார்த்தியா, நீ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஏன்னா பிபி ரைஸ் ஆகி வாய் கோணைக்குன்னு கை கோணைக்குன்னு இங்கேன்னு ஊந்துட்டு கீழே தூக்கி ஆம்புலன்ஸ் வர ஒன் not எயிட்டில் ஏற்றி ஏற்றுன்னு போனால் பிளட்டு கிளாட் ஆகிடுச்சுன்னா ஆறு மாதம் கோமாவில் பார்த்துட்டு இருப்பான். சின்ன விஷயம்தான். மனம் பண்ணுற வேலை பாருங்க, சின்ன விஷயம். இவ்வளோ வேலையை மனம் பண்ணும். இந்த மனசு நம்மளை நல்லா இருக்கிறோன்னா முறுக்கிக்கும், முறுக்க வச்சிரும். எந்த பக்கம் எது இழுத்துன்னு போகுதுன்னே தெரியாது, அப்படி போயிடும். அதுக்காக தான் இந்த மனசை சுத்தப்படுத்து, மனசை செம்மைப்படுத்திக்கோ அப்படின்றதுக்காக தான் இது இந்த பாடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு தெரியும் இந்த மனசு எப்படி செம்மைப்பட்டிருக்குன்னு.